மூலவர் இருந்த சன்னதி போல. மூலவர் இருந்த இடம் இதுதான். ஆனால் இப்போ காலி பீடம் தான்.
Welcome to hampi. உலக பாரம்பரிய சின்னத்துக்கு உங்களை அன்புடன் Adhi three sixty vlogs வரவேற்கிறது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சைனாவோட பீஜிங்க்கு அப்புறம் இரண்டாவது மிகப்பெரிய நகரமாக இருந்த ஊருங்க.
ஒரு
உலகத்திலேயே செல்வ செழிப்பாக இருந்த ஊரும் இந்த hampi தான். இந்த ஹம்பியை பட்ஜெட்டில் எப்படி சுற்றி பார்க்கலாம், அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ராவல் கைட் தாங்க இந்த video. Force assemble welcome to Hampi சீரீஸுங்க. Hosapete ஜங்ஷனில் இருக்கோம். இங்கிருந்து நம்ம hampi போக போகிறோங்க. எப்படி போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து hampi ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருங்க. நேராக K S R T C bus stand போகிறோம். போய் ஒரு பஸ் ஏறி hampi போகிறோம். ஹம்பியில் என்னென்ன இடம் பார்க்கறதுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் hampi போய் பேசிக்கலாங்க. என் கூட ஒரு டெரிஃபிக்கான hampi எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு தயாராகிக்கோங்க. இணைய வழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. ஆட்டோவில் ஐம்பது ரூபா ஆச்சு. இங்கே கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் hampi போகும்னு சொன்னாங்க. பிளாட்ஃபார்ம் பன்னெண்டுலேருந்து hampi பஸ் கிடைக்குங்க. நம்ம பஸ் தாங்க இது வந்துட்டு இருக்கிறது. பட் ஆனால் நம்ம இப்போ பஸ்ஸில் போகல. ஒரு சின்ன பிளான் சேஞ்சுங்க. நம்ம பஸ் வந்துருச்சு. ஆனால் அதுக்குள்ளே நம்ம ஸ்டே பண்ண போகிற அந்த ஹோட்டல்லேருந்து கூப்பிட்டாங்க. பஸ்ஸு கூட்டமாக இருக்கும், நான் ஒரு ஆட்டோ ஏற்பாடு பண்ணி தரேன், நீங்கள் பேசாமல் ஆட்டோவில் வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
A few minutes later. Day two.
ஹம்பியிலிருந்து அனைவருக்கும் இனிய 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 காலை வணக்கம்ங்க. இப்போ ஹம்பிக்கு எப்படி ரீச் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம பெங்களூர்லேருந்து ஹம்பிக்கு hampi எக்ஸ்பிரஸில் வந்தோங்க. ட்ரெயினில் நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் மேலே கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃப்ளைட்டு பஸ்ஸில் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்துடலாங்க. இந்த ஹம்பிக்கு நியரஸ்ட் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா வித்யா நகர் ஏர்போர்ட்டுங்க. ஸ்டேஷன் கோட் பிடிஒய். பெங்களூர்லேருந்து தினமும் அலையன்ஸ் ஏர் ஃப்ளைட் வந்து அங்கே வருது. அந்த வித்யாநகர் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா தொரங்கல்லூர் அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம hampi எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பிளாக் பார்த்தீங்கன்னா நம்ம ஹொசாப்பேட்டையில் இறங்குறதுக்கு முன்னாடி தொரங்கல்லூர் ஜங்ஷன் அப்படின்னு நான் ஒரு ஸ்டேஷன் காமிச்சிருப்பேன். அங்கே தாங்க இந்த வித்யாநகர் ஏர்போர்ட் இருக்குது. அந்த வித்யாநகர் ஏர்போர்ட்லேருந்து hampi பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கிலோமீட்டர். நீங்கள் ஃப்ளைட்டில் வர மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு டாக்ஸி எடுத்து தான் வந்துட்டு hampi ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த வித்யாநகர் ஏர்போர்ட்டு தவிர்த்து நியரஸ்ட் ஏர்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர்போர்ட் இருக்குங்க. ஒன்று ஹுபள்ளி ஏர்போர்ட்டு, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. இன்னொன்று பெலகாவி ஏர்போர்ட்டுங்க, அது கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் ஹுபள்ளியோ இல்லை பெலகாவியோ ஃப்ளைட்டில் போய் இறங்கி அங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னா சிக்ஸ் டு டென் ஹவர்ஸ் ஆயிரும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா ஃப்ளைட்டில் வர மாதிரி இருந்தீங்கன்னா பெஸ்ட்டு வித்யாநகர் ஏர்போர்ட் வந்து அங்கேருந்து டாக்ஸி எடுத்து வர்றதாங்க.
நெக்ஸ்ட் வந்து பஸ்ஸு பார்த்துடலாங்களா? பெங்களூர்லேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா தினமும் நைட்டு ரெண்டு பஸ் ஆப்ரேட் ஆகுதுங்க. அந்த ரெண்டு பஸ்ஸை விட்டிங்கன்னா ஹொசாப்பேட்டைக்கு எக்கச்சக்கமான பஸ் இருக்குது. நீங்கள் hosapettai வந்து அங்கேருந்து ஒரு டாக்ஸியோ ஆட்டோவோ டவுன் பஸ்ஸோ எடுத்து நீங்கள் hampi வந்து ரீச் ஆயிடலாம். தமிழ்நாட்டிலேருந்து ஈஸியாக ட்ரெயினில் எப்படி வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து ஹுபலி எக்ஸ்பிரஸ்னு ஒன்று ஆப்ரேட் ஆகுதுங்க. தேர்ஸ்டேவும் சாட்டர்டேவும் ஆப்ரேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து hosapettai ரீச் ஆகுதுங்க. ஓகே, hosapettai இல்லை hampi ரீச் ஆகிட்டிங்கன்னா எங்கே ஸ்டே பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. hampi வந்து ஒரு சின்ன கிராமங்க. அந்த hampiயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி கெஸ்ட் ஹவுஸு, ஹோம் ஸ்டேஸு அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் லக்ஸூரியாக தங்கணும்னு நினச்சிங்கன்னா ஹொசாப்பேட்டையில் ஸ்டே பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹொசாப்பேட்டையில் தான் எக்கச்சக்கமான லக்ஸூரி அகாமடேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து hampiயில் கோபி கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு ஒரு இடத்துல ஸ்டே பண்ணியிருக்கோம். நல்லாவே இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய். ரூம் டூர் வந்து கடைசியில் காமிக்கிறேன். இல்லை என்னென்ன சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்துலாங்க. நான் ஒரு மூணு நாலு இடம் பிளான் பண்ணியிருக்கேன். அதை தவிர hampiயில் எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. சரி வாங்க நம்மளுடைய முதல் ஸ்பாட்டுக்கு போகலாம். மங்களகரமாக விருபக்ஷா கோயில் போய் ஆரம்பிக்கலாம்.
இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்க கெஸ்ட் ஹவுஸுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் தெரியும். ஒரு முந்நூறு மீட்டர் தான். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹம்பிங்கிறது ஒரு சின்ன கிராமங்க. பார்த்தீங்கன்னா செம்ம ரஸ்டிக்காக இருக்குது. நம்ம வந்து டைம் மழை வேற பெஞ்சு கிளைமேட் வேறு லெவலில் தாறுமாறாக இருக்குது. இந்த டெம்பிள் காம்ப்ளெக்ஸை சுற்றி இந்த மாதிரி வேலி போட்டிருக்காங்கங்க. இது வந்து ரெஸ்டாரண்ட்டுங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஓலை குடிசையிலான ரெஸ்டாரண்ட்ஸை பார்க்கலாம் நீங்கள் இங்கே.
விருபக்ஷா கோயில் வந்திருக்கோங்க. இந்த hampiயோட ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா அதில் எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சி இருக்குது. அதனால நம்ம குட் திங்ஸை மட்டும் பேசிடலாங்க. இந்த விருபக்ஷா கோயிலுக்கும் நம்ம hampiக்கும் ஒரு மிகப்பெரிய சம்மந்தம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து பார்வதி தேவி இறந்ததுக்கப்புறம் இந்த hampi பக்கத்தில் இருக்கிற ஒரு மலையில வந்து உட்காந்து ரொம்ப நாளாக தவம் புரிஞ்சதா சொல்கிறாங்கங்க. இந்த பார்வதி அம்மாவோட மறு உருவம் தான் பம்பாதேவி. அந்த பம்பாதேவிங்கிற அம்மன் வந்துட்டு இங்கே பிறந்ததா சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு சிவனை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த காமதேவன் என்ன பண்றாருன்னா சிவனுக்கு வந்துட்டு அவர் ஆசையை தூண்டுறதுக்கு சிவனோட தவத்தை கலைக்கிறதுக்கு வந்து ஒன்னே ஒன்று தான் பண்றாருங்க. அவரோட நெற்றிக்கண்ணை திறந்து அந்த காமதேவனை பஸ்மமாக்கிடுறாங்க. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா இந்த பம்பாதேவி அம்மனுக்கு வந்துட்டு சிவன் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை போகவே இல்லை. அதனால அவங்க முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. சிவனுக்கு வந்து என்னன்னா இந்த அம்மன் கிட்ட புரிய வச்சிடணும், நம்ம அவங்கள கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு என்ன பண்றாருன்னா வேற ஒரு உருவம் எடுத்து அந்த பம்பாதேவி அம்மனை போய் பார்த்து இந்த மாதிரி வந்துட்டு சிவன் வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பான ஆள், அவர் கூட உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருந்துமே வந்துட்டு அந்த அம்மன் கேட்கல. ஒத்த காலில் நின்று சிவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. சிவனும் பார்த்தீங்கன்னா அவரோட தவத்தை விட்டுட்டு வந்துட்டு இந்த பம்பாதேவி அம்மனை இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறாருங்க. சான்ஸ்கிரிட்ல பம்பா அப்படிம்பாங்க. அதுவே வந்துட்டு
கன்னடால ஹம்பா hampi அப்படின்னு மருவிடுச்சுங்க. இந்த விருபக்ஷா கோயில் தான் இந்த ஹம்பிக்கான பெயர் காரணமுங்க. ஏழாம் நூற்றாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இந்த இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயநகர சாம்ராஜ்யம் வந்து இந்த கோயிலை இப்போ இருக்கிற லெவலுக்கு நிறையா டொனேஷன்ஸு, இந்த நீங்கள் பின்னாடி தெரிகிற இந்த ராஜகோபுரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயநகர சாம்ராஜ்யத்தோட பேரரசான கிருஷ்ணதேவராயர் அவர் எழுப்புன விஜயநகர சாம்ராஜ்யம் அண்ட் hampi பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரூயின்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு பெரிய போருக்கு அப்புறம் எல்லா எதிரி நாட்டு படைகளை வந்து பிளண்டர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா ஹம்பியில் இருக்கிற இந்த விருபக்ஷா கோயில் மட்டும்தான் எந்த அழிவுலையும் சிக்காம அதே மாதிரி இருக்கு. அதுவே ஒரு பெரிய அதிசயம் தாங்க. சுத்தியுமே எல்லாம் இடிபாடு தான். இது மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வழிபடுற நிலையில இருக்கு. செப்பல் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த காம்ப்ளெக்ஸ் பின்னாடி இன்னும் பழமை மாறாம அப்படியே இருக்குங்க. அந்த காலத்துல அரசர்கள் கட்டும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. வழக்கம் போல எக்கச்சக்கமான குரங்குகள் பார்க்கலாம். அப்புறம் போல்டர்ஸ் பாருங்க, இங்கிருந்து சூப்பரா இருக்குல்ல. உள்ள வந்து சிவலிங்கம் தாங்க, லிங்க வழிபாடு தான். உச்சானா நெற்றிக்கன் அப்படின்னு மீனிங்குங்களா ஐயர் தான் சொன்னார் எனக்கு. இன்னொரு ஒரு டிஃப்ரெண்டான விஷயம் உள்ள என்ன நோட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, திருநீர் வந்து பொடியா தர்றது இல்லை, திருநீர் கட்டியா வந்து உள்ள வச்சிருக்காங்க. அதுல இருந்து நம்மளே சுரண்டி எடுத்துக்கலாம். கோயில்ல இருந்து வெளியே வரும்போது இந்த மாதிரி இருக்குங்க. பில்லர்ஸ் பில்லர்ஸாக இருக்கு. இதெல்லாமே ரூயின்ஸ் தான்.
ಉಳ್ಳಾಗಡ್ಡಿ ಚಟ್ನಿ ಹಾಕಿ ಕಟ್ಬಿಡ್ತೀವಿ. ನೀವು ಇಡ್ಲಿ ಕೊಡ್ರಿ ಅಂದ್ರೆ ನಾವು ಪ್ಲೇಟಿಗೆ ಹಾಕಿ ಟಿಫನ್.
இன்னைக்கு இதோட ஒளிபரப்பு நிறுத்த போறேன். ஏன்னா போய் ஒர்க் பண்ணணுங்க. சாப்பிட்றதுக்கு எதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தேங்க. மூணு பேர் நின்று இட்லி வித்துட்டு இருந்தாங்க. ரெண்டு இட்லி அப்புறம் ஹாஃப் பிளேட் பணியாரமும் வாங்கினேன். முப்பது ரூபா தாங்க வந்தது. சூப்பராகவே இருந்தது.
மதியானம் லஞ்சுங்க. ஒரு ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட் ரிவர் வியூவோட. நம்ம ஸ்டே பண்ணியிருக்க அந்த கோபி கெஸ்ட் ஹவுஸ் பக்கம் தான் இருக்குது. என்ன ஆற்றுல தண்ணி தான் இல்லைங்க.
Day three.
நம்ம ஸ்டே பண்ணியிருக்க அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பைசைக்கிள் ரெண்ட்டுக்கு எடுத்திருக்காங்க. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அனுமான் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுற அஞ்சனாத்ரி ஹில்ஸுங்க. அனுமான் நிறைய இடத்துல பிறந்தாங்க அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. பட் இங்கே இருக்கிற மக்கள்லாம் hampi பக்கத்தில் இருக்கிற அஞ்சனாத்ரி மலையில தான் அனுமான் பிறந்ததா நம்புறாங்கங்க. கோயிலுங்களா, கோயில் பேக் சைடு வந்துட்டு உங்களுக்கு ஃபெரி பாயிண்ட் இருக்குங்களா, அந்த பரிசல். நம்ம இப்போ வந்து ஆற்ற கடந்து அந்த பக்கம் போகணுங்க. அஞ்சனாத்ரி ஹில்ஸ் வந்துட்டு ஹம்பிக்கு அந்த பக்கம் ஆத்தங்கரை.
ஒரு சின்ன பிளான் சேஞ்சுங்க. ஆற்றுல தண்ணி இல்லாதனால பரிசல் இல்லைங்களாம். ஆற்றுக்குள்ளே இறங்கி தள்ளிட்டு போய்க்கலாம் அப்படின்னாங்க. தெரியாத ஊர் அப்படிங்கிறனால நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலைங்க. அதனால இந்த சைக்கிளை கொண்டு போய் மறுபடியும் நம்ம கெஸ்ட் ஹவுஸில் நிறுத்திட்டு ஆட்டோவில் போகலான் இருக்கேங்க.
சின்ன கோயில் தாங்க, பட் ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்குது. எல்லாம் அங்கேருந்தே நின்று மெதுவாக தான் போயிட்டு இருக்காங்க. எப்படி மேலே ஏறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக அது ஆகும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் அப்படின்னு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, சின்ன மலை சின்ன பாதை தாங்க. மேலே உங்களுக்கு கோயிலுமே சிறுசு தான். இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறனால கூட்டம் ஓவராக இருக்குங்களாம். மேபி நம்ம இன்னொரு தடவை வரும்போது போய்க்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. அடுத்து நம்ம இப்போ விஜய வித்தலா டெம்பிள் வந்திருக்கோங்க. இந்த ஐம்பது ரூபா நோட்டில் ஒரு ரதம் ஒன்று போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ரதம் இருக்கிற அந்த விஜய வித்தலா டெம்பிள் தான் வந்திருக்கோம். இங்கே மூலவர்லாம் இல்லைங்க. இந்த டெம்பிளோட ரூயின்ஸாக அந்த ரதம் தான். இங்கே வேற என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரதங்க, அதுக்கப்புறம் மியூசிக்கல் பில்லர்ஸ் தட்டினா சவுண்ட் வருங்களா, அதெல்லாம் தான் இந்த விஜய வித்தலா டெம்பிளோட சிறப்பம்சமா. அதனால் நடந்தே போயிடலான்ட்டு இருக்குங்க. இந்த கார் காம்ப்ளெக்ஸ்லேருந்து, இந்த பார்க்கிங் காம்ப்ளெக்ஸ்லேருந்து அந்த விஜய வித்தாலா டெம்பிள் வந்துட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்களா. அப்புறம் இங்கே எல்லா பாப்புலர் டூரிஸ்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த hampiயில் எக்கச்சக்கமான ஆட்டோ ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. நடந்து போகிற வழியில இந்த மாதிரி கெஜ்ஜலா மண்டபா அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. எனக்கு இது என்னன்னு தெரியலைங்க. இதுவும் ஒரு ரூயின் தான். இது வந்து குதிரை கொம்பா மண்டபம் அப்படின்ட்டுங்க. இதுவும் எனக்கு என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து விஜய விட்டாலா டெம்பிளோட புஷ்கரணிங்க, கோயில் குளம்.
அந்த மலை தாங்க அஞ்சனாத்திரி மலை. நம்ம ஆற்ற கடந்தா வெறும் ஒரே கிலோமீட்டர் தான் hampiயில் இருக்க விருபக்ஷா கோவில்ல இருந்து. பட் ஆனால் நம்ம ஆற்ற கடக்காம ஆட்டோ எடுத்து போனதுனால கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி அங்கே போயிட்டு வந்திருக்கோம். வர்ற வழியில் நீங்கள் பார்த்த பில்லர்ஸ் எல்லாம் வித்தலா மார்க்கெட் இருந்ததுங்க. ஒரு காலத்தில் வித்தலா பஜார் ரன் ஆகிட்டு இருந்த இடங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் பில்லர்ஸ் தான். இங்கெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய market.
Welcome to Vijaya Vittala temple Hampi. நம்ம எதிர்பார்த்து வந்து stone chariot அங்கே தாங்க இருக்கு.
உள்ளே வர்றதுக்கு என்ட்ரி டிக்கெட் இருக்குங்க. நான் வந்துட்டு வெளியவே வந்துட்டு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, அதில் ஸ்கேன் பண்ணி தான் டிக்கெட் எடுத்தேன். முப்பத்தஞ்சு ரூபாங்க. அந்த முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட் ஒரு நாளைக்கு வேலிடு. hampiயில் குரூப் ஆஃப் மானுமெண்ட்ஸ்னு இந்த ஹெரிட்டேஜ் சைட் எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஒரு டிக்கெட் வச்சு இங்கே இருக்கிற எல்லா குரூப் ஆஃப் மானுமெண்ட்ஸையும் பார்த்துடலாம். சரி, நாளைக்கு பார்க்கணுன்னா புது டிக்கெட் தான் வாங்கணுங்க. இந்தியாவில் மொத்தம் மூணு இடத்துல இந்த மாதிரி stone chariot இருக்குங்க. ஒன்று கொனார்க் சன் டெம்பிள், ஆல்ரெடி அதை நம்ம விசிட் பண்ணிட்டோம். ரெண்டாவது வந்து இங்கே விஜய் வித்தாலா கோயில் இருக்கிற இந்த ஸ்டோன் சேரியட்டுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த வீல்லாம் சுற்றுற மாதிரி இருந்ததுங்களாம். மக்கள் அதிகமாக சுற்றி பார்க்குறாங்க, அதனால இந்த வீல் தேயுது அப்படின்ட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த வீல் சுத்தாத மாதிரி ஃபிக்ஸடாக மாற்றிட்டாங்க. இந்த கோயிலில் மூலவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனோட ஒரு அவதாரமான வித்தல சுவாமிங்க. அந்த உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், பெருமாளோட வாகனம் கருடன். அந்த கருடனுக்கான ஒரு வாகனமாக தான் இந்த ரதத்தை பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து கருடன் இருக்காருங்களாம். ஐ மீன் கருட சிலை ஒன்று இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மூலவர் இருந்த இடம் போலங்க. என்ன கேட்டிங்கன்னா அந்த மெயின் கோபுரம் மட்டும்தான் சிதிலம் அடைஞ்சிருக்கு, மற்றதெல்லாம் வந்துட்டு நல்லா தான் இருக்கு. இதில் ஏன் வந்துட்டு மூலவர் இங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு தெரில. உள்ள எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் போய் பார்ப்போம். இதுதான் மூலவர் இருந்த சன்னதி போல. மூலவர் இருந்த இடம் இதுதான். ஆனால் இப்போ காலி பீடம் தான். வித்தாலா கோயிலிருந்து வித்தாலா பார்க்கிங் காம்ப்ளெக்ஸ் வர்றது பேட்டரி கார்லேயே வந்துட்டோங்க. ஆக்சுவலாக பார்க்கிங் காம்ப்ளெக்ஸ் வந்து கோயிலுக்கு போகும்போது தான் அந்த பேட்டரி கார் கூட்டம் அதிகமாக இருக்குது. கோயிலிருந்து இங்கே வர்ற கூட்டமே இல்லைங்க. அதனால பேட்டரி கார்லேயே வந்துட்டேன். வெயில் கொளுத்து எடுக்குது. டைம் வேற பன்னெண்டரை ஆச்சுங்க. இன்னும் நம்ம ஸ்டே பண்ணியிருக்க கோபி கெஸ்ட் ஹவுஸோட ரூம் டூர் காமிச்சிருக்க மாட்டேன் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு வாங்க. ஒரு நான் ஏசி ரூம் போட்டிருந்தாங்க. மொத்தம் மூணு நாள் தங்க போகிறேன். ஒரு நாளைக்கு வந்து தௌசண்ட் ருபீஸுங்க. மாத்துங்கா ஹில் அப்படின்னு ஒன்று இருக்குது. hampiயிலேயே அதுதான் உயரமான மலைங்க. அந்த மலை மேலே கொஞ்சம் ட்ரக் பண்ணி ஏறி மேலே நின்று பார்த்தா பியூட்டிஃபுல்லான சன்செட்டும் hampiயோட ஒரு ஓவர்வியூ லுக்கும் தெரியும்னு சொன்னாங்க. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம virupaksha temple போகையில் மழை, இன்னைக்கு காலையில் நல்லா வெயில் பொழந்து கட்டுச்சு இல்லைங்களா? மறுபடியும் இப்போ மழை வர மாதிரி இருக்குங்க. அதனால சன்னையவே காணோம். எப்படியே மலையை கிளைம் பண்ணாலும் நம்மளால சன்செட் பார்க்க முடியாதுங்க. அதனால நான் அவ்வளோதாங்க வீடியோ எண்ட் பண்ணிக்க போகிறேன். தடுக்கி விழுந்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூயின்ஸு, ஒரு குரூப் ஆஃப் மானுமெண்ட்ஸ் இருக்கும். எக்கச்சக்கமான இடங்க இருக்குங்க. ஒரு ரெண்டு இல்லை மூணு நாள் நீங்கள் ஹம்பியில் ஸ்டே பண்ணீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்துடலாம். நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டெம்பிள் வாக் தான். ஏன்னா நம்ம ரெண்டு டெம்பிள் போயிட்டு வந்திருக்கோம். டெம்பிள் வாக்ஸில் நம்ம குட்டி கதை சொல்கிறது இல்லைங்க. ஸோ அவ்வளோதான். அப்படியே அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata bye, take care and stay safe. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெலகாவிலேருந்து வருங்க.